கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் 91:1-2-3. உன்னதமானவன் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த அதிகாரம் முழுவதுமே ஒரு பாதுகாப்பை குறிக்கக்கூடிய அதிகாரம். எல்லாமே நமக்கு எல்லாம் தெரிஞ்ச அதிகாரம் தான். ஆக்சுவலாக இதில் கர்த்தரை பார்த்தீங்கன்னா நம்ம உன்னதமான மறைவிலும் சர்வ நிழலில் தங்குவான். நம்ம வாழ்க்கையில் நம்ம எங்கே இருக்கிறோம்? நம்ம வந்து ஷெல்டர் ஆஃப் கர்த்தருடைய நிழல் இருக்குமா? இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எகிப்தில் வரும்போது அவங்க பகலில் மேக ஸ்தம்பமும் இரவில் அக்னி ஸ்தம்பமும் நடந்துச்சு. அந்த பகலில் மேக ஸ்தம்பம்னா அந்த நிழல் இருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய லைஃப்லையுமே நம்ம கர்த்தருடைய நிழல் இருக்குமா? அதாவது அவரோடு வாழ்றோம், அவரோடு அந்த வாழ்க்கை பிரயாணத்துல அவருக்குள்ள நம்ம இருக்குமா, அவர் நம்ம அவரோடு இருக்குமா அப்படிங்கிற நிச்சயப்பட்டுக்கணும். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். இது நம்ம தேவன் அறிக்கை பண்றோம். அப்பா நான் எல்லாமே நீ நான் நம்பியிருக்கிறேன் அப்படிங்கிற அறிக்கை பண்ணணும். வாழ்க்கையில ஒவ்வொரு பிரச்சனைகளையுமே அவரை அறிக்கை பண்ணணும். ஆக்சுவலா அப்படி அறிக்கை பண்ணி அவருக்குள் இருப்போமானால், அறிக்கை பண்ணி வாயினால் அறிக்கை பண்ணோம், இருதயத்தை விசுவாசிக்கும், அவரோடு இருப்போமானால் அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். இந்த உலகத்தில் அநேக கண்ணிகள் இருக்கலாம். அது பாவ கண்ணியா இருக்கலாம், பொருளாதார கண்ணி, ஏதாவது எல்லா வியாதி, எல்லா கண்ணிகள் தான். அந்த கண்ணிகளுக்கும் நம்ம தப்புவிப்பார். கொள்ளை நோய், உலகத்தில் அநேக கொள்ளை நோய்க்கு வந்திருக்கு, இனியும் ஃபியூச்சரில் வரலாம். எந்த கொள்ளை நோய் வந்தாலும் உங்களை தப்புவிப்பார். இந்த நாளில் இந்த மெசேஜ் கேட்க ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே ஏதாவது ஒரு காரியத்தில் ஏதாவது கண்ணிலையோ ஏதாவது கொள்ளை நோயிலையோ நீங்கள் இருப்பீங்கன்னா இன்று நம்ம கர்த்தர் நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே ஒரு விஷயம் பாவம் மன்னிப்பு கேட்போம். அவருடைய நிழல்ல வருவோம். கர்த்தரை நோக்கி அறிக்கை பண்ணுவோம். நீரே தேவன், நான் நம்பியிருக்க தேவன், என் கோட்டை, என் தேவன், முழு இருதயத்தோடு அறிக்கை பண்ணுவோம். இருதயத்தை விசுவாசிப்போம். தேவன் உங்களை எல்லா கண்ணிக்கும் விலை காப்பார், எல்லா கண்ணிக்கும் விலை காப்பார், எல்லா வியாதிக்கும் விலை காப்பார். இந்த பூமியில சாட்சியுள்ள வாழ கிருபை தருவார். பரலோகத்துக்கு நமக்கு ஆயத்தப்படுத்துவார். தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.